வீட்டு வரியை கட்டுனா இந்த பிரச்சனை ஒன்றும் வராது. ஏற்கனவே சீப்பில இருந்தும் கரண்ட் வெட்ட போனோம் ஒத்தனை உடல. இன்றைக்கு என்ன நடக்க போதோ, என்ன என்ன கால் ஆகுது தெரியா, பார்ப்போம். வீட்டு வரி கட்டுறானே இல்லையே பல வருஷமா. இதுதான் நம்பர் நூற்றி இருபது இருபத்தொம்போது டபிள்யூ ரைட் நம்பர். சரி, ஆட்கள் இருக்காங்களே, கதவை பூட்டிட்டு உள்ளுக்கு படுக்காங்க இல்லையா?
டிடி டிடி ஜுஜு இந்தாங்கடி தின்னுங்கடி. இந்த புள்ள என்னங்கடி புடிங்கடி தின்னுங்கடி.
சார்
யாரா அது புள்ள பால் குடிச்சிட்டு தட்டுவான். யாரா திறந்துட்டு வாடா, திறந்துட்டு வாடா, அவனா திறந்துட்டு வா. ஜுஜு குட்டு இந்தாங்கடி பாலை குடிங்கடி, படுக்கிறதாடி நீங்க என்னடி தண்ணிய குடிங்கடி.
மரியாதை ரொம்ப பலமா இருக்கி. பைத்தியாரங்கள்ட்ட வந்து சிக்கிட்டோமோ, போன வருஷம் சிக்கின மாதிரி இந்த வருஷமும் ஊர்ல உள்ள கடவுள் அவ்வளவு சேர்ந்து என்ன காப்பாத்தும். தம்பி
வாடா வாடா திறந்துட்டு வாடா.
வந்துட்டு வர சொல்றான் நம்மளே, நம்ம ஒரு அரசாங்க போல ஒரு அதிகாரி. தம்பி
சத்தம் போடாங்க மாமா, புள்ள படுக்குது, சத்தம் போடா. இப்ப பாலை குடிச்சிட்டு படுக்குது, சத்தம் போடாங்க. சுஜு ஜு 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 சுஜு ஜு
என்னது மாமாவா?
ஜுஜு புள்ள படுக்குது, சத்தம் போடப்படா.
என்ன பைத்தியார ஆஸ்பத்திரிகள் வந்து சேர்ந்துட்டேனா?
வாங்கல மாமா.
என்ன மாமா?
இருங்கள மாமா, இப்படி இருங்க மாமா, இருங்க மாமா, இருங்கல மாமா, கொஞ்சம் வாங்க மாமா.
மாமா இல்ல, நான் மாமா இல்ல, நான் நான் மாமா நான் மாமா இல்ல, நான் மாமா இல்ல.
சரி மாமா, நீங்க கொஞ்சம் இருங்கல மாமா.
என்ன
பால் குடிக்கிறீங்களா? இக்கு குடிக்கிறீங்களா? புள்ள இக்கு குடிச்சிட்டு இப்ப படுக்குது மாமா.
தம்பி தம்பியோ தம்பி கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
மாமா மாமா கொஞ்சம் வாங்க.
நான் ஒரு அரசாங்க அதிகாரி,
என்னது
அரசாங்க அதிகாரி. நான்
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன்.
அரசாங்கம் என்ன மாமா? உஜு கூட்டி
அரசாங்கம் என்ன,
ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலே
ஆ
நாங்க அரசாங்கத்துல இருந்து வந்தீங்க.
பார்த்ததில்ல.
வீட்டை பெரியாக்கள் உத்தரம் இல்லையா? பாப்பாங்க உங்களுடைய.
வாப்பாவா சத்தம் படுக்காரு, சத்தம் போடாங்க.
ஓ பாப்பா,
கொஞ்சம் இருங்கல மாமா, இங்க இருங்கல.
என்னது மருமகன் முளைக்கு பைத்தியம் பிடிக்க வச்சிருவாங்க போல இருக்கிறார் இவன்.
உள்ள படுக்குது மாமா, உள்ள பொண்ணு அழும்பிட்டு புள்ள. ஜுஜு குட்டி நாங்கடி குடிங்கடி. உங்களுக்கு கொஞ்சம் சோறு தர தரையா? பால் கொஞ்சம் தரையா? கொஞ்சம் தாரேனே. இங்க வாங்க மாமா, இங்க வாங்க. உள்ள உளுந்துட்டு கீழே ஓமர் பாப்பா படுக்காரு உள்ளுக்கோ.
டேய் தம்பி
ஜுஜு குட் ஜுஜு குட்டி கத்துரு புள்ள. கொஞ்சம் இருங்க மாமா, கொஞ்சம் டீ தாரேன் குடிங்கது. ஜுஜு குட்டி நீங்க எப்படி படுங்கடி மாமா.
தம்பி தம்பி போய் வா பாப்பா கூட்டிட்டு வாங்க.
அப்ப இந்த இதை கொஞ்சம் குடிங்கல, இப்படி இருங்கல, கொஞ்சம் குடிங்க. நான் சத்தம் போடாங்க, வாப்பா கூட்டிட்டு வா.
இவனே இப்படி இருந்தா இவன் வாப்பா எப்படி இருப்பான்?
படு இத கொஞ்சம் புடிச்சு குடிங்கல
சரி நான் புடிச்சுக்கிறேன், நீ கொஞ்சம் வாப்பா கொஞ்சம் கூட்டிட்டு வா, போ அவசரமா கூட்டிட்டு வா.
அம்மா, கூட்டிட்டு வாரேன்.
ஓ ஓ
பாப்பா படுக்காரு, சத்தம் போடப்படா சரியா?
ஆ ஆ ஆ டக்குன்னு கூட்டிட்டு வாங்க மருமகன்.
கூட்டிட்டு வருவேன்.
சின்ன சனியனுக்கடா வந்து சிக்கிட்டேன் நாமே. இவனே இப்படி இருக்கான், இவன் வாப்பா எப்படி இருப்பானோ? இந்த சனியனுக்கு வந்து சிக்கிட்டோமோ?
பைத்தியார் ஆஸ்பத்திரி தானே என்ன ஏரியா?
பாப்பா என்னடா
பாப்பா பாப்பா
என்னடா இந்த பிரச்சனை என்னடா? படுக்க விடுறா இல்ல, சத்தம் போட்டு சத்தம் போட்டு.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன்.
பாப்போ அரசாங்க
ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலே
யார் அரச ஒன்னா எங்க அரசாங்கத்துக்கு
மா
நினைச்சாலே பயம்.
போச்சுன்னே?
மாமா அரசாங்க மாமா வந்து
மாமாவா நான் உனக்கு மாமாவா?
பாப்பா அரசாங்க மாமா வந்திருக்காரு, உங்களை வரட்டாங்க.
யாரா இங்க வந்திருக்கிற அரசாங்க மாமா?
வாங்க வாங்க போவோம், வாங்க
நின்றா வார
டேய் நம்மட எரும மாடு பாம்ப
வாப்பா,
நின்று வார
சப்புடா.
வாங்க வாப்பா போவோம்.
ஒண்ட கரைச்சு போடா, ஒண்ட கரைச்சு
என்னடா இது சனியனுக்கு வந்து மாட்டிட்டோம் போல அம்பளங்குது. நாம ஆண்டவனே ஓரம் அனுப்போம்.
ஒண்ணு ஒண்ணு வடி வழியில
பாப்பா அரசா மாமா வந்திருக்காரு வாப்பா.
வழியில படுத்துட்டு சத்தம் சத்தம் வாய போடு,
அரசாமா
இங்க வந்து வாருங்கடா, பாம்ப சப்புடா நம்மட எரும மாடு.
சத்தம் போடா போடா. யாரது? இங்க வா,
வைக்கலன்னு நினைச்சிட்டோ.
எங்கேயோ பார்த்த சொத்த மாதிரி இருக்கே இந்த சொத்து.
இங்க வா, நீ
அவன்தான்டா முடிஞ்சு. இன்றையோட தொழில் ராஜினாமா செய்கிறோம் என்றுதான் நினைக்கிறேன். எதுக்கும்
விளையாடு வரதுக்கு சத்தம்
மாமா வாப்பா வராரு அரச மாமா.
ஆ அங்க கொத்த கொத்த சப்பு சப்பி சப்பிங்க.
அடிச்சு போய் எடுத்த முடியாடுறா. நீ வா, நீ வா. யாரா அரசு அதிகாரி? நான் எத்தனை அதிகாரிய பார்த்து போட்டு வேலத்தை வந்து இருக்கேன். வா வா, இங்க உள்ளுக்கு வா.
நான் நான் அரசாங்க அரசாங்கத்துல இருந்து வாரேன்.
என்ன வந்தே?
அர அரசாங்கத்துல இருந்து வாரனோ.
அரசாங்கத்துல இருந்து வந்தியா? எங்கேயோ கண்ட முகமாயிருக்கே.
வரி கட்டில்லே, வீட்டுக்கு வரி கட்டில்லே.
என்ன கட்ட? வீட்டுக்கு வரி என்னத்துக்கு நான் கட்ட? நான் எத்தனை அதிகாரியை நான் பார்த்து போட்டு வந்திருக்கேன். எல்லா அதிகாரியும் நான் பார்த்து போட்டு வந்திருக்கேன்.
ம் வீரவசன மருவா கதைக்கலாம்.
நான் என்னது வீட்டு வரியெல்லாம் கட்ட? ஆ
சார உறிஞ்சிட கொடுத்து விடுங்க, மானம் போகுது.
குழந்தாய் நீ இருத்தியா?
இது உங்களோட மக மகனா மகனா
ஆ ஆ
ஜு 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 ஜு
என்ன நீங்களும் வாங்கி நீ நீங்களும் மண்ணை வாங்கி குடிக்கிறீங்க, குடிக்காட்டி என்ன?
வா, சத்தம் சத் சத் பாய். அடிச்சு போட்டுவாண்டா, குடிக்காட்டி அடிச்சு போட்டுவாண்டா. அவனோட சாய் பைத்தியம்டா. ஆ என்ன வந்த நீங்க இப்ப வந்த வரைக்கும் உங்களை எங்கேயோ கண்ட மாதிரி இருக்கு. கண்ணாடியை கொஞ்சம் கலட்டுங்க பாப்போம். நீயா மறுபடியும் வந்துட்டியா நீ? எத்தனை வேலைடா உனக்கு கிடைக்குது அரசாங்கம் அரசாங்கம். நீ இப்ப என்னத்துக்கு வந்திருக்காய்? வீட்டு வரியா? வீட்டு வரியா வாங்குவாய் எனக்கிட்ட நீ?
நாசமா
ஆ வீட்டு வரியா வாங்குவாய் நீ?
நாசமத்து போவான்னுட்ட வந்திருக்கேன். இந்த குடிக்காட்டியும் அடிப்பான் நாமே, குடிக்கிற அடிப்பானா?
குடிக்காதே வேறத்த சரி நீ.
நேற்று கடனுக்காக வந்த ஆடு மாடு கோழிகள் ஏலத்தில் விடும் நேரம்
டேய், நீ சும்மா இருடா, அவனை கொஞ்சம் வந்திருக்கா கொள்ள நாளே புறம்.
ஜு ஜு ஜு
ஆரம்பமாகிவிட்டது.
என்ன பொடியா எனக்கு மன மனநிலையா சரியில்லை.
தேவையானோர் வந்து ஏலங்களை வைத்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தாழ்மையுடன் அறிவித்துக்
ஏன் தேவையில்லாத போடா? இந்த பொடிய நல்ல பொடிய சொல்லிட்டேன்.
இல்லை, நான் வந்த டைம்ல
கொள்கின்றோம்.
வந்த நேரம் விளையாடுற மூணாம் ஆண்டு படிக்கிற விளையாடாம மரம் என்ன செய்வேன்?
நம்ம வெள்ளையன்
சத்தம் போடா வெறி, நீ சும்மா இரு.
மாமா
சத்தம் போடா வெறி. மூணாம் ஆண்டு படிக்கிற பொடியன் விளையாடாம மரம் என்ன செய்வான்? காரா ஓட்டிட்டு போவான்.
டேய், நான் வந்த வேலையை பார்த்துட்டு போகணும் சரியா?
ஆ ஆ
என்னன்னு சொன்னா நீங்க பல வருஷமா வீட்டு வரி கட்டாமல் கிடக்கு இந்த ஏரியா ஃபுல்லா.
ஆ
அதை நான் ஒரு ஆக்களா லிஸ்ட் ஒன்று எடுத்துட்டு வாரேன். ஆ
ஆ சொல்லு.
தம்பியை கொஞ்சம் மனநிலை காப்பகத்தில் சேர்க்கலாமே.
இங்க திரும்ப திரும்ப காய்க்க போறா சொல்லிட்டேன்னா இந்த பொடியை நல்லா பொடிய மூணாம் ஆண்டு படிக்கிறேன், சின்ன வயசு புத்திதான் அவனுக்கு. பாரு இந்த மோத்த பாரு, இங்க பாரு எப்படி இருக்கிண்டு.
ஜூ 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 Zoo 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 ஜூ ஜூ ஜூ
சின்ன பொடி அவன்.
இப்போ உங்களை
ஜூ.
சத் சத்தம் அது தன்னால உறிஞ்சிருக்கு.
சார்ந்த ஒரு இங்கே தான் கீழே இருந்து விளையாட சொல்லுங்களேன் புள்ளை, நம்ம கதைக்கணும் கொஞ்சம்.
சரி சத்தம் நீ விளையாடு தம்பி தம்பி.
ஆ சரி, நான் மாமா குடிக்க மாமா குடிக்க.
வாப்பா சத்தம் பர போக்கூடாது வாயில.
இப்ப என்னடா தம்பி, உங்களோட குடும்ப பிரச்சனையில ஒரு சைத்துக்கு தள்ளி வைங்க.
ஆ
அது நீங்க எப்படிப்பட்ட ஆக்களை இருங்க, சாயை தான் இருக்கிறீங்க பாக்குறதுக்கு.
ஆ சரி. இப்ப வந்த நோக்கம் நீங்க ஆ
வந்த என்னடா, வீடு கட்டி இருந்தா வளர்க்க வீடு இருந்தா வீட்டுக்கு வரி கட்டணும்.
ஆ வரியே நான் என்னத்துக்கு கட்டணும் வரி? நான் என்ன செஞ்ச வரி கட்டுறதுக்கு?
பல்லே வருஷத்துலயும் பல்லு திட்டிக்க மாட்டான் போல.
இங்க வா இங்க வா, நான் என்னத்துக்கு வரி கட்டணும்?
ஓ இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க, முதல்ல வரி கட்டுற பிரச்சனையை மறுவா பார்ப்போம் சரியா?
ஆ ஆ
உங்களோட பேரை சொல்லுங்க.
எந்த பேரா?
ஓ
நான் சொல்ல மாட்டேன்.
நீங்க சொல்ல மாட்டீங்களா? அப்ப நீங்க சொல்ல மாட்டீங்கன்னா வேற யாருமா வந்து செல்லுவாங்க, வேற செல்லுவாரோ?
சொல்லுங்களேன்.
தம்பி மர்மான், மர்மான், உங்களோட பேர் என்ன மர்மான்?
ஆ மாமா அரசே மாமா வேறண்டா
உங்களோட பேரு உங்களோட பேரு? ஓ
வேறு நீ அஞ்சல்.
இல்ல சுத்த கூறுவட்ட குடும்பமா இருக்கும் போல இருக்கு தம்பி.
மழை பெய்யல போகுது. ஆ
இவர பேரை கேட்டு நான் செல் நான் தான் செல்லணுமும் கேரு.
ஆ நீ தான் சொல்லணும், நீ தான் சொல்லணும்.
நான் இது என்னடா லூசாடா நீ? நீ லூசா உண்ட பேரை கேட்ட நான் செல்ல மாட்டேனுங்க, இவன் பேரை கேட்ட நீ தான் செல்லணுமுங்க.
டேய் எந்த பேரு நான் சொல்ல மாட்டேன், இவன் பேரை நீ தான் சொல்லணும்.
எனக்கு அப்புறம் உங்களோட பேர் தெரியும்.
சும்மா இருக்காங்க இவன்.
நான் வந்த வீட்டுக்கு வீட்டுக்கு வரி வாங்க வந்துட்டீங்க.
வந்த நோக்கத்தை சொல்லுங்க, என்னத்துக்கு வந்த நீங்க இங்க? என்ன வரி வேணும் உங்களுக்கு?
ஆ என்ன வரி என்ன?
என்ன வரி வேணும்?
இப்ப வீடு நீங்க கட்டுனீங்களன்னு சொன்னா வீட்டுக்கு வரி கட்டணும் நீங்க.
ஓ
இப்ப கரண்ட் பில், கரண்ட் எடுத்தா கரண்ட் கரண்ட்
அதான் என்ன அதே நீ ஏற்கனவே கரண்ட் கரண்ட் காட்டிச்சுதான் இது வரையில இந்த வீட்டை கரண்ட் தராம இருக்கான். இந்த வீட்டு புது வீட்டுக்கு வந்து கரண்ட் தராம இருக்கான்.
நீங்க முன்ன குடியில இருந்து
குடியில இருந்து இப்ப நான் டெவலப் ஆகி கடலுக்கு வந்திருக்கேன்,
இந்த
இங்க வந்திருக்கேன். நல்லா இருக்குமா? சும்மா இருக்கணுமா? அடிச்சு போட்டுவோம் நான் இனி.
இங்க பாருங்க என்னண்டா இப்ப கரண்ட் எடுத்தா கரண்ட் எடுத்தா மாசம் மாசம் கரண்ட் பில் கட்டுறவா?
ஆ ஆ வா
அது மாதிரி லோன் எடுத்தா லோனை கதைச்சாலே பைத்தியம் பிடிக்குது எனக்கு. லோனாலதான் கண்ணாடி.
தருவான், போக தருவான்.
ஆ
என்ன திங்க போலாம், சப்பியா திங்க போலாம் கண்ணாடி. அம்மா
வீட்டுக்கும் நீங்க வரி கட்டணும்.
வீட்டுக்கு வீட்டுக்கு என்ன இல்ல வீட்டுக்கு என்னன்னு சொல்லுங்களேன்.
என்னன்னா நீங்க கோவப்படுற வீட்டுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தள்ளி நின்று கதைங்க.
ஆ
வாய் நாத்து தாங்கி இல்லாம பல்லு தட்டி எத்தனை வருஷம் இந்த சிக்னல்
ஆ அதெல்லாம் நாங்க பாப்போம். சிக்னல் பூசுறோம், சவுக்கரம் பூசுறோம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க செல்ல தேவையில்லை. நீங்க என்ன வந்தப்ப ஆ வீட்டுக்கு வரி கட்டணும்.
இப்ப வீட்டுக்கும் நீங்க வரி கட்டணும். பல வருஷமா கட்டல நீங்க இப்ப என்ன சொன்னா உங்களோட பேரை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா நாங்க உங்களுக்கு அங்க பார்க்க வேண்டிய வழக்கத்தை நாங்க பார்த்துக்குவோம்.
ஆ
உங்களோட பேரை கொஞ்சம் தயவு செய்து செல்லுங்களேன்.
பேருக்கு இருக்கட்டும், நில்லுங்க. வரிண்டா என்ன என்னத்தை சொல்லுங்களேன். வரிண்டா என்ன வரிய கட்டுற? எங்க இருக்கு வரி கட்டுற இடம்? எங்க இருக்கு?
இஞ்சால வாங்க, இது அரசாங்கத்துக்கு கட்டுற நீங்க.
ஆஹ் அரசாங்கத்துக்கு என்னத்தை கட்டுற?
இப்ப நீங்க வழக்க ஊடு கட்டிக்கிறீங்களா?
வீடு கட்டிருக்கேன்.
அந்த ஊடு கட்டுனதுக்கு காசு எங்களுக்கு கட்டணும். நீங்க
காசா என்ன காசு நான் தாரேன். எந்த காசு கொடுத்து நான் வளர வேண்டியிருக்கேன், கேட்டு வேண்டியிருக்கேன், வீடு கட்டிருக்கேன்னா எந்த இல்லாத வேண்டி நான் போட்டிருக்கேன். உனக்கு என்ன காசு கட்டுறேன்னா? ஆ இல்ல இல்ல நான் என்ன காசு கட்டுறேன் அதை சொல்லு.
நான் வழக்கே சொன்னேன் தானே.
வரின்னு சொல்ல நான் பார்த்தேன், நீ எங்க இருந்து வந்து என்னத்தை கட்டி தர போறியாங்கன்னு இருந்தேனா?
பொடியனை கொஞ்சம் சும்மா இருங்க.
அவன் சும்மா தான் இருக்கான், அவனுக்கு இந்த இதெல்லாம் இல்ல.
இது வேற கொஞ்சம் மனநிலை காப்பவங்கள்ல
என்ன பிரச்சனை? சும்மா கிடவண்டா.
என்ன பாடப்படுத்துறான்னு
ஆஹ் சொல்லு நீ என்ன. அவன் பிரச்சனை, அவன் சின்ன பிள்ளை, அவனுக்கு தெரியும்.
இப்ப என்னண்டா உங்களோட பேரை கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்களேன்.
ஆஹ் எந்த பேரா?
ஓ
எந்த பேரு கட்ட என்னத்துக்கு நான் வரி காசு கட்ட மாட்டேன்.
சொல்லுங்க.
நீ பேர் எழுத வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க கட்ட மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சு வைத்து. நீங்க கடலை காட்டிய லோன் எடுத்த ஆள் நீங்க வாங்க. ஆனா தயவு செய்து உங்களோட பேரை கொஞ்சம் சொன்னீங்களா நான் மற்ற பிரச்சனையை போகுது. நான் அடுத்தடுத்த ஏரியாக்கெல்லாம் போகணும். நான் என்ன தேடுவேன்.
சரி, நான் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
மனுஷிட பேரை நாங்க சொல்ல மாட்டோம், நீ தான் சொல்லணும்.
ஆ இவர்
இதுக்கு மேல இவர் கேட்டாருண்டா ஒரு அடிச்சு ஷா வைப்போம் பாரு.
நானா கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் நேராக வாங்க.
என்ன
நானா இங்க வாங்க.
ம் அது வருத்தம், எனக்கு வருத்தம்.
என்னண்ணா அது உங்களுக்கு? இதை கொஞ்சம் பிடிங்க நானா.
புரியா
ஓ இதை பிடிங்க. அந்த கண்ணாடியை கொஞ்சம் மாய்த்தாங்க. மர்மம் ஒழுங்கு சும்மா ஒழுங்கு சும்மா இருக்கீங்க மர்மம்.
தம்பி? தம்பி சும்மாரி சும்மாரி கண்ணாடி
நான் நாளைக்கு உங்களை மாய்த்தான் தெரிய போறேன். இதை கொஞ்சம் பிடிங்க. இந்த பேனு சரியா, ஃபைல் எல்லாம் இருக்கு. என்னங்க நானா பேக்கை கொஞ்சம் போடுங்க.
என்ன எல்லாத்தையும் எனக்கிட்ட தர காசு அரைக்குதுக்குள்ள.
கொஞ்சம் இருங்க நானா, கொஞ்சம் இருங்க. எல்லாம் இருக்கே இல்லை சகல அரசாங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு.
இது என்னது? இது என்னடா எலிய கொண்டுட்டு வந்திருக்கிறே?
இருங்க, வைங்க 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 நானா, கொஞ்சம் இருங்க.
விளையாட்டு சாமான். நீ சும்மா இல்லையண்டா. நீ என்ன அம்பாட்ட படுற நீ? அது என்னத்துக்கு வரதா?
ஷர்ட்டு நானா சரியா.
ஆ
நான் அரசாங்க வேலை அரசாங்கத்துல இந்த நாடை விட்டே நான் போறேன் நானா.
ஆ
நீங்க இருக்கிற ஊர்ல நான் இனி இருக்கவே மாட்டேன்.
இருக்க மாட்டேன்.
சரி, நீங்க முன்ன நீங்க மட்டும்தான் இருந்து இப்ப இவரும் வந்திருக்காரு.
ஆ நான் முன்ன காட்டுக்கு இருந்தேன், உன்னாலதான் இந்த சிட்டிக்கு வந்தேன்.
என்னால கேளுங்க கேளுங்க கேளுங்க, என்னால உங்களை சமாளிக்கல. இதுக்கு மேல உங்களையாச்சும் ஒரு அளவுக்கு சமாளிக்கலாம். இவரை வச்சிருக்கிறே கஷ்டமா இருக்கு.
இதா ஆ
சரியானே? நான் இந்த இந்த நாடை விட்டே போறேன். வேற எங்கேயும் வடகொரியா கண்டங்கள்ல போய் நான் வாழ்ந்துக்கிறேன். என்ன விடுங்க நானா, நான் போறேன்னா.
ஆ நான் வரி கட்ட மாட்டேன். செருப்பு என்ன போனா செருப்பு என்ன மாடு கொடுப்போம்.
என்னங்க நானா இங்க இருக்கிற பக்கமே
மாமா மாமா
இந்த கைக்கு போடு, கைக்கு போடு, கைக்கு போடு.
நான் போறேன், நான் போறேன் மக்களே.
போ போ போ.
சரியா?
அவன் போயிட்டா. இதுல என்ன இருக்கோ தெரியாடா, பாப்போம்.
இவனை மாதிரி எத்தனை அதிகார அதிகாரி வந்தாலும் நான் சமாளிப்பேன். ஆயிரம் பேர் வந்தாலும் சரிதான். என்ன இருக்குது இதுல? என்னடா நீ செஞ்ச? சாடிக்கா பாக்கா என்ன சும்மா இருக்கிறது?
பாப்பா
பாப்பாவா என்ன பாட்டை படுத்துறாய்? உன்னாலா இந்த பிரச்சனை எல்லாம். சும்மா இது ஆ சும்மா கையிலையா போடுற, கால்ல போடுறடா.
அரசாங்கம் ஷூ பாப்பா. அது என்ன பாப்பா கீழே கீழே இந்த தட்டின பாப்பா.
எது என்னடா விளையின கீழே உனக்கோ?
ஆ
என்ன விளையின
குண்டுமா இருந்துச்சு பாப்பா.
உண்டா உனக்கோ?
பாப்பா
கோகாரனாக்காத சொல்லிட்டனா?
Zoo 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 என்ன புள்ள என்ன புள்ளைய
விளையாடு நீ. என்ன கலத்துல படுத்துறான் இவன்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.